இசைப்பாடலிலே என் உயிர் துடிப்பு! நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு! காவியத்தாயின் இளைய மகன்! காதல் பெண்களின் பெருந்தலைவன்! மானிட ஜாதியில் தனி மனிதன்! நான் படைப்பதனால் என் பேர் இறைவன்! கவிஞன் இவன் ஒரு காலக் கணிதம்! இறந்தும் இறவா இலக்கியம்! இசையோடு தமிழ் அமுது கலந்து தத்துவப்பால் ஊட்டிய தாய்! ஈடு இணையற்ற இசைப்பாக்களின் அரசு! நம் கவியரசு கண்ணதாசன் அவர்களினுடைய நினைவு நாள் இன்று. அந்த பெருங்கவிக்கு பெருமையோடு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். நாம் தமிழர்!